Welcome to study tips tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சஹாபாக்களின் வரலாறுகள், அதாவது தாலீம் படிக்க போகிறோம். தாலீமில் வந்து சஹாபாக்களின் வரலாறுகள் பார்க்க போகிறோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என் கூட சேர்ந்து ச தாலீம் படிக்க முன்வாங்க. தொடர்ந்து தாலீம் படித்தா வீட்டில் வந்து பரக்கத்து உண்டாகும். ரஹமத்தின் மலக்குமார்கள் நம் வீட்டில் இருப்பாங்க. எல்லாத்துக்குமே நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். மன முக்கியமாக மன அமைதி கிடைக்கும். அல்லாஹ்வின் அச்சம் வந்து இன்னும் அதிகமாகும். அதனால் எந்த தவறுகளும் நம்ம வீட்டில் அதிகமாக நடக்காது. செல் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து தாலீம் படிக்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சஹாபாக்களின் வரலாறுகள். ஏற்கனவே வந்து குர்ஆனின் சிறப்புகள் பார்த்துருக்குறோம். அதில் ஒரு தலைப்பு பார்த்துருக்குறோம். அடுத்தது வந்து இன்னொன்று என்ன பார்த்தோம் அப்படின்னா தொழுகையின் சிறப்புகள் பார்த்துருக்கோம். அதில் ஒரு தலைப்பு. இப்போ வந்து சஹாபாக்களின் வரலாறுகள் பார்ப்போம். சஹாபாக்களின் வரலாறுகள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அவங்கவுங்க சஹாபாக்கள் அவங்க கா அந்த காலகட்டத்தில் எப்படி வாழ்ந்தாங்க, எவ்வளவு சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்தாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா கூட அதை எந்த அளவு பண்ணி இருந்தாங்க, அந்த நிலைமையிலும் அல்லாவை மறக்காமல் எப்படி இருந்தாங்க அப்படின்ற நிறைய விஷயங்களை இந்த சஹாபாக்களின் வரலாறுகளில் கொடுத்துருப்பாங்க. அதன்படி நம்ம வந்து நிறைய விஷயங்களை இதில் தெரிஞ்சுக்கலாம். சஹாபாக்களின் வரலாறுகள், சஹாபாக்களின் சகிப்புத்தன்மை. ஆருயிர் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு சஹாபாக்களும் தீனுல் இஸ்லாத்தை பரப்புவதற்காக ஏராளமான துன்பங்களையும் சிரமங்களையும் சகித்து கொண்டுள்ளனர். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அவங்களுடைய கூட இருந்த அதி அதிகமான சஹாபாக்களும் நிறைய தி இஸ்லாத்தை பரப்புவதற்காக துன்பங்களையும் நிறைய சிரமங்களையும் அதாவது ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்தகைய துன்பங்களையும் சிரமங்களையும் நாம் சகித்து கொள்வது ஒரு புறம் இருக்க, அதை எண்ணி பார்ப்பது கூட நம் போன்ற தகுதியற்றோருக்கு சிரமமாக இருக்கிறது. நிறைய அதாவது அந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே வந்து நிறைய துன்பங்கள் இதெல்லாம் சிரமங்கள்லாம் சந்திச்சிருக்காங்க. அந்த விஷயங்களெல்லாம் நம்ம ஒரு நிமிஷம் யோசிக்கிறதுக்கு கூட டைம் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. அந்த யோ யோ அந்த அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்ற ஒரு ஒரு யோசனை யாருக்குமே இப்போ இல்லை. அவங்கவுங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கை பாதையில் ரொம்ப வெகு விரைவாக பயணித்துட்டு கொண்டு பயணித்து கொண்டுட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த சில நிறைய விஷயங்களை நம்ம நினைவு யோசிச்சு பார்க்கணும், அவங்க எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாங்க. சரித்திர நூற்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஏராளமாக நிரம்பியிருக்கின்றன. அவற்றின்படி நாம் செயல்படுவது ஒரு புறம் இருக்க, அவற்றை அறிந்து கொள்வதற்கு கூட நாம் இன்று சிரமம் எடுத்துக்கொள்வதில்லை. அதாவது அவங்க நிறைய சிரமம் அனுபவிச்சிருக்காங்க அந்த அதாவது இஸ்லாத்தை பரப்புவதற்காக. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காவது நம்ம கொஞ்சம் டைம் ஒதுக்கி பா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த முதற் பகுதியில் உதாரணத்திற்காக சில சம்பவங்கள் கூறப்பட்டுள்ளன. முதன்மையாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சம்பவத்தின் மூலம் அதனை ஆரம்பிக்கிறேன். ஏனெனில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுவது பரக்கத்திற்கு காரணமாகும். நிறைய சஹாபாக்கள் வந்து சம்பவங்கள் நடந் நடந்திருக்கு அந்த காலத்துல. ஆனா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்ப ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு சொல்றோம் அப்படின்னா அது கூறுவதற்கு ஒரு பரக்கத்துக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகர் சென்ற சம்பவம். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் பெற்ற ஒன்பது ஆண்டுகள் வரை மக்கா நகரிலேயே இஸ்லாமிய பிரச்சாரம் செய்து சமுதாயத்தின் நேர்வழியும் சீர்திருத்தமும் பெற முயற்சித்து கொண்டிருந்தார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பட்டம் பெற்று ஒன்பது ஆண்டுகள் வரை மக்கா, அதாவது மக்காவிலே இருந்து இஸ்லாமிய பிரச்சாரம் செஞ்சு நேர்வழியிலும் சீர்திருத்தம் பெற ரொம்ப முயற்சி செஞ்சாங்க. எனினும் முஸ்லீமாகிவிட்ட ஒரு சிறிய கூட்டத்தினரும் முஸ்லீம் ஆகாமலேயே இருந்த ஒரு சிலரும் அண்ணலாருக்கு உதவியாக இருந்து வந்த முஸ்லீமா இருந்தவங்க உதவி செஞ்சாங்க, முஸ்லீமா இல்லாதவங்களும் உதவி செஞ்சுதான் வந்தாங்க. மக்கா காஃபியர்களில் பெரும்பாலானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களின் சஹாபாக்களுக்கும் பலவிதமான துன்பங்களை விளைவித்து வந்தனர். அதுல வந்து காஃபியர்களில் நிறைய பேர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நிறைய துன்பங்களை விளைவித்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. பரிகாசம் செய்தனர். எவ்வளவு துன்பங்களை தர முடியுமோ அவ்வளவையும் சளைக்காமல் செய்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்து எவ்வளவு துன்பங்களை அவங்களால இழைக்க முடியுமோ அந்த அளவு துன்பங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுத்தாங்க. முஸ்லிம் முஸ்லிம் ஆகாமலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி புரிந்து வந்த நல்லிதயம் கொண்ட மனிதர்களில் அன்னாருடைய சிறிய தந்தை அபூதாலிப் நபியவர்களுக்கு பல விதங்களிலும் உதவியாளராக இருந்து வந்தார். அபூதாலிப்ன்றவர் வந்து ரொம்ப உதவியா இருந்துட்டு இருந்தாங்க. நபி பட்டம் கிடைத்த பத்தாம் ஆண்டு அபுதாலிப் இறந்த பின் சுதந்திரமாக பல விதங்களிலும் இஸ்லாத்தை தடை செய்வதற்கும் முஸ்லிம்களுக்கு தொல்லைகள் தருவதற்கும் காஃபிர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்து விட்டது. அபுதாலிப் இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, சுதந்திரம் நிறைய முஸ்லிம்களுக்கு தொல்லை தருவதற்கு காஃபிர்களுக்கு ரொம்ப சந்தர்ப்பம் ஈஸியாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால ரொம்ப துன்பங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. தாயிஃப் நகரில் பெருங்கூட்டத்தினராக வசிக்கின்ற சகீஃப் கிளையினர் முஸ்லிம்களாகிவிட்டால் முஸ்லிம்களுக்கு இந்த துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைப்பதுடன் இஸ்லாம் பரவுவதற்கும் அடிப்படையான நிலை வளர்ந்துவிடும் என்ற எண்ணத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃப் நகருக்கு சென்றார்கள். தாயிஃப் நகருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றிருக்கார்கள். அங்கு சென்று பெரும் செல்வாக்குள்ளவர்கள் என்று கருதப்பட்ட மூன்று தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை அல்லாஹ்வுடைய தீனின் பால் அழைத்து இது விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தீ தூதராகிய தங்களுக்கு உதவி பரிமா பரியுமாறும் சாரி உதவி புரியுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். ஆனால் அம்மனிதர்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தீனுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமின்றி குறைந்தபட்சம் அரபிகளின் பிரபலமான விருந்தோம்பும் பாரம்பரியப்படி ஒரு புதிய விருந்தாளியுடன் நடந்து கொள்ள வேண்டிய முறையையும் அனுசரிக்காமல் தயவு தாட்சணியமின்றி பதிலளித்து பின்பற்ற முறையிலும் பண்பற்ற முறையிலும் நடந்து கொண்டனர். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு தங்கியிருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. ஆனா அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அங்கே போயிருக்கிறாங்க. அங்கே போய் அங்கே செல்வாக்குள்ளவங்க மூணு பேர் இருக்காங்க. அங்கே போய் நம்ம கண்டிப்பாக இஸ்லாத்துக்கு உதவி தே கேட்போம், கேட்டு நம்ம முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக இஸ்லாத்தை பரவுவதற்கு பரப்புவதற்கு நம்ம முயற்சி செய்யலான்னு செய் போனால், ஆனால் சாதாரணமான ஒரு வீட்டில் வந்த விருந்தினர்களுக்கு உபசரிப்பதற்கு கூட இல்லாமல் ரொம்ப கீழ்த்தரமாக நடந்து தெய்வ ஜாசனம் இல்லாமல் இங்கே இருக்கிறதுக்கு கூட விரும்பாமல் அவங்க வந்து துரத்தப்பட்டு இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவர்களாக இருப்பவர்கள் சிறப்பிற்குரியவர்களாக பண்புடன் பேசுபவர்களாக இருப்பார்கள் என நபி அவர்கள் கருதினார்கள். தலைவர்களாக இருக்கிறாங்க, அவங்க வந்து கண்டிப்பாக பண்புடன் பேசுவாங்க, நல்ல நல்லபடி நடந்துப்பாங்க, என்ன நிறைய விஷயங்களை புரிஞ்சுப்பாங்க, நல்ல விஷயங்களை அப்படின்னு சொல்லி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போயிருக்காங்க. ஆனால் அது வந்து ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்ச விஷயம் நடந்துச்சான்னு கேட்டால் அது நடக்கலை. ஆனால் அவர்களில் ஒருவன், ஓஹோ, அல்லாஹ் உம்மைத்தான் நபியாக அனுப்பி வைத்தானா என்று கூறினான். மற்றொருவன், தூதராக அனுப்பி வைக்க உம்மை தவிர வேறு யாரும் அல்லாஹுக்கு கிடைக்கவில்லையா என்றான். நவுதுபில்லா. மூன்றாம் அவன், நாம் உன்னுடன் பேசவே விரும்பவில்லை, ஏனெனில் நீர் உம் உம்முடைய சொற்படி உண்மையிலேயே நபியாக இருந்தால் உம்முடைய வார்த்தைகளை மறுப்பது எனக்கு பெரும் துன்பமாகிவிடும், அல்லது உம்முடைய வார்த்தை பொய்யாக இருந்தால் அப்படிப்பட்ட நபருடன் நான் பேச விரும்பவில்லை என்று கூறினான். புரியுதில்ல? அவர்கள் இவ்வாறு கூறிய பின் அவர்கள் விஷயத்தில் நம்பிக்கை இழந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மக்களிடம் தங்களின் பிரச்சாரத்தை செய்ய நாடினார்கள். இந்த மூணு பேருக்கிட்டையும் நம்ம சொல்லி எதுவும் சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக நம்ம மக்கள்கிட்டயே நம்ம பேச பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன உறுதியிலும் தனித்திருந்து செயலாற்றுவதிலும் மலை போன்றிருந்தார்கள். அவங்களோட மன உறுதி எப்படி இருந்துச்சுன்னா மலை அளவு நல்ல மன உறுதியா இருந்தாங்க. எனினும் மக்கள் எவரும் அன்னாரின் சொல்லை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமின்றி நீர் உடனே எங்கள் ஊரை விட்டு வெளியேறி உமக்கு எங்கு விருப்பமோ அங்கு சென்று விட வேண்டும் என்று கூறினர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்றிலும் நம்பிக்கை இழந்து திரும்பி வர ஆரம்பித்த பொழுது அவ்வூர் மக்கள் சிறுவர்களை ஏவி விட்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாசம் செய்து கைக்குட்டி சிரித்து கல்லால் எறிந்து காயப்படுத்தவும் செய்தனர். நவுதுபில்லா. இதனால் அருமை நபி அவர்களின் திருமேனியிலிருந்து வழிந்த இரத்தத்தால் அன்னாரின் பாத அணிகள் இரண்டும் சிவந்து விட்டன. என்ன பண்ணியிருக்காங்க அந்த ஊர்ல, இந்த ஊர்ல நீ இருக்கக்கூடாது, வேற எங்க விருப்பமோ அங்க போ அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஊர் மக்கள் வந்து விரட்டி அடித்திருக்காங்க. அப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த வீட்டுல இருக்கிற குழந்தைங்கள்லாம் சேர்த்து நீங்க எல்லாரும் கல்லால் அடிங்க அப்படின்னு சொல்லி பசங்களை விட்டு அடிக்க வச்சு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரத்தம் வழிந்து ஓடுது காலில், அந்த அளவு சிவந்து போய்விட்டது. அந்த அளவு துன்பம் அளித்திருக்காங்க அந்த மக்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே நிலையில் வெளியேறி அந்த தீயவர்களை விட்டும் நீங்கி வழி வழியில் அமைதியான ஓரிடத்திற்கு வந்து சேர்ந்தபோது பின்வரும் துஆவை கூறினார்கள். அல்லாஹும்ம இலைக்க அஷ்கு லுஃப குவ்வதி வகில்லத ஹில்யதி வஹுவ அனி அலன்னாசி யா அர்ஹமர் ராஹிமீன் அன்த ரப்புல் முஸ்தல்அஃபீன வ அன்த ரப்பி இலா மன் தகீல்னி இலா பஈதி தஜஹமுனி அம் அம் இலா அதுவ மல்லக்தஹு அம்ரி இல்லம் யகும் பிக அலைய கலபுன் ஃபலா உபாலி வலாக்கின் ஆஃபியத்துக ஹிய அவ்சஉ லி அஊது பினூரி வஜ்ஹிகல்லதி அஷ்ரகத் லஹு லுலுமாத்து வஸல்ஹு வஸல்ஹ அலைஹி அம்ருத் துன்யா வல் ஆஹிரதி மின் அன் துன்சில பி கலபிக அவ் யஹில்ல அலைய சஹத்துல சஹத்துக லக லகல் உத்துபா ஹதா தர்லா வலா ஹவுலு ஹவுல வலா குவத்த இல்லா பிக. இந்த துவாவை ஓதிருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், என்னுடைய பலவீனத்தையும் என் சாதுரிய குறைவையும் மனிதர்களிடம் நான் கேவலமாக இருப்பதையும் உன்னிடமே முறையிடுகிறேன். கிருபையாளர்களுக்கெல்லாம் மிகுந்த கிருபையாளனே. அதாவது அல்லாஹ் கிட்ட வந்து துவா கேட்டிருக்காங்க. நீயே பலவீனன்மார்களின் இரட்சகன், இன்னும் என்னுடைய இரட்சகனும் நீயே. நீ என்னை யாரிடத்தில் ஒப்படைக்கிறாய்? என்னை கண்டு முகம் கடுகடுக்கும் அந்நியனா அந்நியடமா? அல்லது என்னுடைய காரியத்தை அவனுக்கு நீ உரிமையாக்கி இருக்கும் பகைவனிடமா? உனக்கு என் மீது கோபமில்லையானால் நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன். எனினும் நீ வழங்கும் சுகமே எனக்கு விசாலமானதாகும். உனது உள்ள உள்ள உனது உள்ளமையின் பொருட்டால் இருள்கள் ஒளி பெற்றன, இம்மை மறுமையின் காரியங்கள் சீர்பெற்றன. அந்த ஒளியின் பொருட்டால் என் மீது உன் கோபத்தை நீ இறக்கி வைப்பதை விட்டும் உன் சினம் என் மீது ஏற்படுவதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ பொருந்தி கொள்ளும் வரை உன்னுடைய அதிருப்தியை போக்குவது அவசியம். எந்த திருப்பமும் சக்தியும் உன்னை கொண்டே என்று இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கேட்டதும் மன்னாதி மன்னனாகி அல்லாஹ் தாலாவிடம் அடக்கியாளும் தன்மை ரோஷம் அடைந்ததால் ஹிஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவ நபி அவர்களின் திருமுன் தோன்றி சலாம் கூறிய பின் தாங்கள் தங்கள் சமூகத்தாரிடம் பேசிய பேச்சுக்களையும் அவர்களுடைய பதில்களையும் அல்லாஹ் தாலா கேட்டுக்கொண்டான். மலைகளுக்கு பொறுப்பாளராகிய ஒரு வானவரை தங்களின் சமூகத்திற்கு அனுப்பியுள்ளான். எனவே தாங்கள் விரும்புவதை அவருக்கு கட்டளையிடுவீராக என்று கூறினார்கள். பிறகு மலைகளுக்கு பொறுப்பாளராகிய அந்த வானவர் வந்து சலாம் கூறிவிட்டு, தங்களின் கட்டளையை செயல்படுத்துகிறேன். தாங்கள் கட்டளையிட்டால் இவ்வூரில் இரு பக்கம் பக்கங்களிலுள்ள மலைகளை ஒன்றோடொன்று சேர்த்து அவ்விரு மலைகளுக்கிடையில் இவர்கள் அனைவரும் நசுங்கி விடுமாறு செய்து விடுகிறேன். அல்லது தாங்கள் கூறுகின்ற வேறு விதமான தண்டனையும் நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு பாருங்க. அப்பொழுது கருணை கருணையே உருவாகிய காருண்ய நபிகள் நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் முஸ்லிம்கள் ஆகவில்லையானாலும் இவர்களுடைய சந்ததியினரில் அல்லாஹ் விசுவாசம் கொண்டு அவனை வணங்குபவர்கள் தோன்றுவார்கள் என்று நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கிறேன் என்று பதிலளித்தார்கள். அதாவது ஆஹ் ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தோன்றியிருக்கிறாங்க. ஆஹ் கண்முன் தோன்றி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இவங்க கிட்ட நீங்க சொல்லுங்க இந்த விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா அவங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. என்ன பாவம் இவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ரெண்டு மலைகளையும் சேர்த்து இந்த மக்களை நசுக்கி விடுமாறு நான் நீங்க சொன்னீங்கன்னா கூட அதை நான் கண்டிப்பா நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல இவங்களுக்கு பின்னாடி வர்ற சந்ததியினர்கள் வந்து நான் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு கண்டிப்பா வந்து முஸ்லீம்கள் ஆவாங்க அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய வார்த்தைகள். நாம் எந்த நபியின் பெயரை சொல்லிக் கொள்கிறோமோ அந்த நபியின் அழகிய பண்புகள் தாம் மேற்கூறப்பட்டவை. நமக்கு சிறியதொரு துன்பம் ஏற்பட்டு விட்டாலும் அல்லது எவரேனும் சற்று திட்டிவிட்டாலும் அதற்கு பழி வாங்காமல் ஆயுள் முழுவதும் நம்முடைய ஆத்திரம் தீர்வதில்லை. அவருக்கு அநீதிக்கு மேல் அநீதி இழைத்து கொண்டே இருக்கிறோம். இந்நிலையில் நாம் அந்த நபி அவர்களின் உம்மத்தினர் என்றும் அன்னாரை பின்பற்றுவதாகவும் கூறிக்கொள்கிறோம். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு கடினமான துன்பங்கள் அடைந்தும் எவரையும் சபிக்கவில்லை, எவரையும் பழிவாங்க எண்ணவும் இல்லை. அன்னாரின் உம்மத்தினராகிய நாம் சிறிதேனும் அன்னாரை பின்பற்றி வாழ்வோமாக.
இதுல இருந்து என்ன சொல்ல வராங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடியிருந்து அவங்களுக்கு தீங்கு இழைக்கணும், அவங்க ஊரை விட்டு வெளியில போகணும், பசங்களை விட்டு கல்லெறிந்து வெளியில ரத்தம் வர்ற வரைக்கும் அதை உடம்பு கால் செவந்து போற அளவுக்கும் அடித்து துன்புறுத்தி எவ்வளோ துன்பங்களை ஆக்கினாலும் அங்க போன மூணு தலைவர்களை பார்த்து அவங்க எவ்வளோ துன்பங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழை அழை இழைத்திருந்தாலும் அதை எதுவுமே பொருட்படுத்தி கொள்ளாமல் பழிக்கு பழி வாங்கணும், ஆஹ் அல்லாஹ்வே வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி அதுக்கு என்ன பழி வாங்கணும்னு நீங்க சொல்றீங்களோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது கூட இல்லை, அதை ஒரு பழிக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் இல்லாம எந்த அளவு விட்டு கொடுத்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது இந்த தலைப்பு மூலயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற நம்ம ரொம்ப புரிந்து கொண்டு இருக்கிறோம் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பா வந்து அதே மாதிரி நம்ம இருப்போமா அப்படின்னு கேட்டா கிடையாது. நம்ம ஒருத்தவங்க ஏதாவது சொல்லிட்டாங்க திட்டிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு உடனே உடனே வாய் வந்து சொ சொல்லிடணும், திட்டிடணும். அந்த மாதிரி எண்ணத்துல இரு இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. நம்ம நம்ம என்னன்னா எங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உம்மத்தார்கள் நம்ம எல்லாரும். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு யாரு நம்மளுக்கு எவ்வளோ துன்பங்கள் இழைத்தாலும் நம்ம வந்து அவங்களுக்கு நன்மை நாடிக்கிட்டு நா நாடியே இருந்தால் இரு இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு அல்லாஹ் மிக நன்மையை கண்டிப்பாக தருவானாக. ஆமீன். அடுத்தது அனஸ் இப்னு நல்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீர மரணம். ஹல்ரத் அனஸ் இப்னு நன்ருல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ரு போரில் கலந்து கொள்ள முடியாது போய்விட்ட ஒரு சஹாபி ஆவார். அதாவது இவர் வந்து பத்ரு போரில் கலந்து கொள்ள முடியாத ஒரு சஹாபி. இதனால் கவலை கொண்ட அவர்கள் தன் நஃப்ஸை நோக்கி, இஸ்லாத்தின் மகத்துவம் மிக்க முதற் போரில் நீ கலந்து கொள்ளாமல் இருந்து விட்டாயே என்று பழித்து கொண்டே இருந்தார்கள். பத்ரு போரில் நீங்க கலந்து கொள்ள முடியலன்னு சொல்லி எல்லாரும் ஒரு மாதிரி பழிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. உன்னால் முடியல பாரு, நீ வந்து நீ கலந்து கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி. மற்றொரு முறை போர் நிகழும் சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அதில் முழுமையாக பங்கு கொள்ள வேண்டும் என ஆவல் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் திடீரென உஹுது போர் நிகழ்ந்தது. அதில் இவர்கள் மிக்க வீர தீரத்துடன் கலந்து கொண்டார்கள். உஹுது போரில் ஆரம்ப முஸ்லிம்களுக்கு வெற்றி ஏற்பட்டது. இறுதியில் ஒரு தவற்றின் காரணத்தால் முஸ்லிம்களுக்கு தோல்வி ஏற்பட்டுவிட்டது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை குறிப்பிட்ட ஓர் இடத்தில் நிற்கச் செய்து, இவ்விடத்தில் எதிரிகள் ஊடுருவி தாக்கும் சூழ்நிலை இருப்பதால் நான் கூறும் வரை இவ்விடத்தை விட்டும் அகலக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தார்கள். ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி ஏற்பட்டு காஃபிர்கள் புறமுதுகிட்டு ஓட ஆரம்பித்த நேரத்தில் இதனை பார்த்த அந்த காவல் வீரர்கள் போர் முடிந்துவிட்டது, புறமுதுகிட்டு ஓடுகின்ற காஃபிர்களை மேலும் விரட்டி அடித்து அவர்கள் விட்டு சென்றுள்ள பொருட்களை திரட்டலாம் என்ற எண்ணத்தில் தாங்கள் நின்றிருந்த இடத்தை விட்டு போர்க்களம் வந்துவிட்டனர். அக்காவல் வீரர்களுக்கு தலைவராக இருந்த சஹாபி அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் கூறும் வரை இவ்விடத்தை விட்டு அகலக்கூடாது என்று இருப்பதால் நீங்கள் இங்கிருந்து செல்லாதீர்கள் என்று தடுத்து பார்த்தார்கள். எனினும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை போர் நடக்கும் நேரத்திற்கு மட்டும்தான் என்று எண்ணிய அவர்கள் அவ்விடத்தை விட்டு விட்டகன்று போர்க்களத்திற்கு வந்து சேர்ந்தனர். புறமுதுகிட்டு ஓடிய காஃபிர்கள் அவ்விடம் காலியாக இருப்பதைக் கண்டு அவ்வழியாக திடீரென வந்து மீண்டும் முஸ்லிம்களை தாக்க ஆரம்பித்தனர். சிந்தனையற்றிருந்த முஸ்லிம்கள் எதிர்பாராத இந்த திடீர் தாக்குதலினால் தோல்வியடைந்து இரு புறங்களிலும் காஃபிர்கள் சூழ நடுவில் அக அகப்பட்டு கொண்டு நிலை குலைந்து அங்குமிங்கும் சிதறி ஓட ஆரம்பித்தனர். இந்த நேரத்தில் அனஸ் இப்னு நல்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமக்கு எதிரில் வந்து கொண்டிருந்த மற்றொரு சஹாபி சக்துப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், அது எங்கு செல்கிறீர்கள்? அல்லாஹ்வின் மீது ஆணையாக உஹுது மலையிலிருந்து சொர்க்கத்தின் நறுமணம் வந்து கொண்டிருக்கிறதே என்று கூறியவாறு கையில் உருவிய வாளுடன் காஃபிர்கள் கூட்டத்தில் நுழைந்தவர்கள் திரும்பி வரவே இல்லை. இஸ்லாத்திற்காக ஷஹாதத் என்ற வீர மரணம் எய்திய அப்புனிதரின் உடல் சல் சல்லடை போன்று இருந்தது. வாளினாலும் அம்பினாலும் தாக்கப்பட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்கள் அதில் இருந்தன. அன்னாரின் சகோதரி அவர்களுடைய கை விரல் நுனிகள் மூலம் அவர்களை அடையாளம் கா கண்டுபிடித்தார்கள். எந்த மனிதர் தூய எண்ணத்துடன் உண்மையான தோட்டத்துடன் தேட்டத்துடன் அல்லாஹு தாலாவின் சேவையில் ஈடுபடுகிறாரோ அவருக்கு உலகிலேயே சொர்க்கத்தில் சுவை தெரிய ஆரம்பித்து விடுகிறது. ஹல்ரத் அனஸ் இப்னு ரலி நல்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலக வாழ்விலே சொர்க்கத்தின் நறுமணத்தை நுகர்ந்து கொண்டார்கள். ஹல்ரத் மௌலானா ஷாஹ அப்துல் ரஹீம் ராய்புரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொர்க்கத்தின் இனிமை வந்து கொண்டிருக்கிறது என்று கூறுவார்கள் என்பதாக அன்னாரின் நம்பிக்கைக்குரிய பணியாளர் ஒருவர் கூற நான் கேட்டுள்ளேன். ரமலானின் சிறப்புகள் என்ற நூலில் இதை எழுதியுள்ளேன். அதாவது இவங்க வந்து இந்த சஹாபி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பத்ரு போருக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிண்டல் கேலி பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து உஹுது போர் வந்து நடக்க இருந்திருக்குது. அப்போ வந்து நான் உஹுது போரில் கலந்துக்கிறேன்னு சொல்லி போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே நில்லுங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கல. கேட்காம போனதுனால திரும்ப அந்த சஹாபிக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்னு நல்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நான் உலக வாழ்க்கையில் இருக்கும் பொழுதே சொர்க்கத்தின் நறுமண வாசனை உணர முடிகிறது. அப்போ அல்லாவோட நாட்டத்தினால எவ்வளோ நன்மை இரு இருந்தால் அவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயங்கள் இதெல்லாம். இதோட இந்த தஃலிம் முடிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.